ஆரூடத்திற்கு 10ஆம் இடத்துக்கும் அதிபதியும் ஆரூடத்திற்கு 7ஆம் இடத்துக்கும் அதிபதியாய குரு ஆரூடத்திலே வந்தார். கும்பிட போன தெய்வம் குறுக்கா வந்தது மாதிரி இருக்குது. அப்போது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அதிக வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் நடக்கவே இல்லை, வயசு அதிகமாயிடுச்சு, கல்யாணம் இந்த வருஷம் அது நடக்குமா, அப்படி கவலையோடும் இருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மிருகசீரிசம் 3, 4, திருவாதிரா 4 பாதம், புனர்பூசம் 3 பாதம் உள்ளவங்களுக்கு இது நடக்கும். ஏனென்றால் ஆரூடத்துக்கு அதிபதியாக இருக்கிற புதன் குரு பார்வையும் இருக்குது. அது மிக சிறப்பாக இருக்குது. அது நடக்கும். அதே மாதிரி எனக்கு கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆகுது, கணவர் சரியில்லை, மனைவி சொல்கிறாங்க, கணவர் சொல்கிறாங்க மனைவி சரியில்லை, 2024 டைவர்ஸு கிடச்சதுன்னா நிம்மதியாக 2 பேருக்குமே இருக்கலாம். அவங்களுக்கு எப்படி டைவர்ஸு கிடைக்கும்? எஸ். அதே போல் காதல் லவ் அஃபேர் உள்ளவங்களுக்கும் நடக்கும். ஏனென்றால் குரு பார்வை.